Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ஏய் ஒரு ஆள் பிடிங்கப்பா.
அண்டா முட்டுன மாடு பிடி மாடுல மாட்டுக்காரு மாட்டுக்காரன்ட்டு போ, மாட்டுக்காரன்ட்டு போ. ஏ அண்ணே வாண்ணே, ஏ என்ன செல்லு, ஏ தம்பி, ஏ அவரு கொடு, சந்திரன் அவரு கொடு, ஏ அவரு கொடுண்ணே. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொன்னர் சங்கர் மாடு. பொன்னர் சங்கர் கோயில் கால வருது, புடிச்சு பாரு. ஒரு சூப்பர் சூப்பர் அட சக்க சூப்பரா சைக்கிள் மாட்டுக்கு சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். பேர் சொல்லும் செல்ல பிள்ளை எங்கள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். இந்தா டோக்கன் கொடு.
அங்க வாங்கி, அங்க வாங்கி, அங்க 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 போ, அங்க அந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம்.
ஏய் ஏய் இங்க வா தம்பி. இந்த மாட்டுக்கு பெருமாள் வெட்டி தங்க காசு. ஏய் சந்திரனே சைக்கிள் சைக்கிள் கொடுங்க, சைக்கிள் கொடுங்க இருக்கு.
ஏப்பா கயிறோட தான் வருது மாடு. மாடு கயிறோட தான் வருது. பல முறை சொல்லியாச்சு, கயிறோட அனுப்பாதீங்கன்னு.
நம்ம தங்க காசு மட்டும். ஏய் தங்க காசு அவரு கொடு. இந்தா இந்தா
கயிறு இல்லாம அனுப்புங்கப்பா உள்ள இருந்து.
அண்டா கொடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு டோக்கன் பாச கொடு. லக்கம்பட்டி மாடு பேரு அப்பு. புடிச்சு பாரு அப்புவ, அப்பு அழகா போயிருச்சு. வாழ்த்துக்கள். அண்டா ஒன் குடம் ஒன்று தங்க காசு வாங்கிக்க. தங்க காசு அடையார் ஆனந்தபவன் வழங்கும் தங்க நாணயம். அடுத்த வருகின்ற மாடு யாரு மாடுப்பா? palamedu கிழக்கு தெரு சடாமுனி கோவில் மாடு. சடாமுனி கோவில் மாடு வருதுப்பா. ஆகா சூப்பர் மாடு, பிடி மாடு. தங்க காசு வாங்கிக்கா. எஸ்கே மாடு திரும்பவும் தங்க காசு. எஸ்கே மாடு தங்க காசு. திருச்சி காட்டூர் பாப்பாங்குறிச்சி செங்காளி அம்மன் கோவில் மாடு. செங்காளி கோவில் மாடு வருதுப்பா. பாப்பி தலகாணி சர்ப்ரைஸ் சேரு ஒரு தங்க காசு. பவண்டா கம்பெனி வழங்கும் தங்க காசு.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் முடி, ஒரு ஆள் மட்டும் முடிப்பா.
தங்க காசு கொடு. இந்த மாடு தங்க காசு. பவண்டா வழங்கும் தங்க காசு. இந்தா மாடு பிடி மாடு விட்டுரு. மாடு பிடி மாடு வா.
சார் நீங்க வெளியே ஏத்துங்க அவரை, அவர் எதுக்கு உள்ள வர்றாரு?
ஆகா சூப்பர்.
மாடு வந்து அங்கிருந்து பிடிக்க வேண்டியதான் சார்.
இந்த மாதிரி தங்க அவனுக்கு கொடு, இந்த மாதிரி பையனுக்கு கொடு. இந்த மாதிரி தங்க காசு வாங்கிக்க.